Vijay sir versus Ajith sir ரசிகர்களுடைய அந்த ஃபைட்டு. ஒருத்தர் ரேஸுக்கு போயிட்டார், இன்னொருத்தர் அரசியலுக்கு போயிட்டார். இருந்தாலும் இந்த அடிச்சுக்கிற பண்பு இன்ன வரைக்கும் போல.
முதல்ல வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவின் பார்வையிலன்னு ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்த படத்தில் நடிக்கும்போது விஜயும் பெருசாக அறியப்படாத நடிகராக இருந்தார், அஜித்தும் பெருசாக அறியப்படாத நடிகராக இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க. அந்த காலத்தில் போட்டியெல்லாம் இல்லை. தீனா படம் பார்த்தீங்கன்னா நம்ம மகா சங்கர் சொல்லுவார், ஏய் தலை இருக்கும்போது வாழாடக்கூடாது அப்படின்னுவாரு. அப்போ அந்த போட்டி வந்து தொடங்க ஆரம்பிச்சது முதல் டயலாக் தான். இதே வந்து புதிய கீதைன்னு ஒரு படம் அதே காலகட்டத்தில் வந்த அடுத்து vijay படம் வந்து அதில் வந்து ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு. சுற்றி ஆளுங்க நிற்பாங்க. அவர் vijay வந்து அப்படி சேலஞ்சிங்காக ஒரு டயலாக் சொல்லுவார், தலை வாலு முண்டம் எல்லாரையும் வர சொல்லு, நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னுவாரு.
உன் தலை வாலு முண்டம் மொத்தமா எல்லாத்தையும் கூட்டு வா.
ரெட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா ajith வந்து ஏ அது ஏ அது அப்படின்னுவாரு. அது ஒரு மேனரிசம் மாதிரி பண்ணுவார். அது பேசும்போது அப்படின்னு தான் இருக்கும். உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து அவருடைய vijay படம் யூத் படம் வந்துச்சு.
ஆமா,
யூத் படம் வரும்போது ஏ அது அது அதுன்னா எதிரா
என்னடா அது அது எது?
திருமலை படத்துல வந்து வாழ்க்கை ஒரு வட்டம்டா, இதுல ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான் அப்படின்னு vijay சார் சொல்லுவாரு.
ஆ ஆ ஆ vijay சொன்னார்ல. அப்புறம் அந்த படத்துக்கு ஜனா படத்தில் அவர் பதில் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? ஏய் வட்டம் சதுரம்லாம் கிடையாது, மேலே போயிட்டு கீழே போயிட்டு வர்றதுக்கு நான் நேர் கோட்டில் போயிட்டு இருப்பேன்.
என் வாழ்க்கை ஒரு வட்டமோ சதுரமோ கிடையாது. மேலையும் கீழையும் போய் போய் வர. எனக்கு அது நேர்கோடு தான்.
ajith வந்து அந்த பாட்டில் வந்து உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி ஆடி இருப்பாரு. அப்பவே வந்து ட்ரோல் ஆச்சு அந்த பாட்டு. இது வந்து ரோப்பு கட்டி தான் ajith அப்படி உட்கார வச்சு ஆட, vijay வந்து அதுக்கு பதிலடி கொடுத்துருப்பாரு. அது எந்த படம்னு சொல்லுங்க?
எனக்கு தெரிந்து வில்லு படமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வில்லு படம் தான்.
அந்த ஸ்டெப் அந்த வில்லுல போட்டா அது
அந்த ஸ்டெப்பு வில்லு படத்தில் டைரக்டாகவே உட்காந்து உட்காந்து ஆடி இருப்பார். அவர் ரோப்பெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
ஏன்னா vijay வந்து ஒரு சூப்பர் டான்சர்.
ஜில்லா வீரம் வந்தது. எது வந்து நம்பர் 1, எது நம்பர் 2 சொல்லுங்க.
ரெண்டு பேரும் சமமாக ஓடிச்சு வீரம்.
வாரிசு துணிவு.
வாரிசு துணிவு கேட்கவே வேணாம். அது யார் வாரிசு, யாரு யாருக்கு துணிவு, இப்படி வந்து அவங்க அதுவும் சூப்பராக ஓடிச்சு.
ஆக்சுவலி விடை தெரியாத 2 கேள்வி கூகுளில் போய் தேடினீங்கன்னா இந்த 2 கேள்வி தான் வந்து.
ஆமாம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு என்னோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
90களில் தொடங்கினது கிட்டத்தட்ட ஒரு 3ஆம் உலக போர் கணக்காக போய்கிட்டே இருக்குது. இல்லை என்ன இல்லை இல்லை சார், ரசிகர்கள் கிடையாது சண்டை.
என்ன பேச வரீங்கன்னு தெரிஞ்சு போச்சு, சொல்லுங்க.
அதுலேயும் குறிப்பாக அந்த 2 உச்ச நட்சத்திரங்கள் இப்போ எப்படி இந்த வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அப்படின்னு போனாலும் அதெல்லாம் ஒரு தலைமுறையோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இது வந்து காலம் கடந்து நின்று ஒரு உலக போர் மாதிரி போயிட்டு இருக்கு. Vijay sir versus Ajith sir ரசிகர்களுடைய அந்த ஃபைட்டு. ஒருத்தர் ரேஸுக்கு போயிட்டார், இன்னொருத்தர் அரசியலுக்கு போயிட்டார். இருந்தாலும் இந்த அடிச்சுக்கிற பண்பு இன்ன வரைக்கும் போல. பட் இது எங்கே ஆரம்பிச்சது அங்கேருந்து நம்ம பேசலாம்னு தோணுச்சு. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் 2 பேரும் நண்பர்களாக இருந்தாங்க, ஒரே படத்தை நடித்தாங்க. எங்கேருந்து ஆரம்பிச்சது? முதல்ல இந்த கிளாஸ் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹிஸ்ட்ரிக்கு போகலாம் சார்.
இந்த போட்டி சினிமாவில் எப்போவுமே இருக்கும் நந்தா. அதாவது வந்து சிவாஜி எம்ஜிஆர் நடிக்கும்போது கூட இதே போட்டி இருக்கும். அதாவது என்னென்னா அவங்களுக்குள்ள இப்படிலாம் அடிச்சுக்க மாட்டாங்க. அப்போ வந்து சோஷியல் மீடியாலாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லுவாங்க, ஆ அண்ணே உங்களை பற்றி அவர் அப்படி பேசுகிறாரு, ஆ அப்படி, ஆ அப்படியா அப்படின்னு இவர் கேட்டுப்பார். அங்கே போய் அண்ணே பெரிய சின்னவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, அப்படி ஐயோ அப்படியா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக, அதாவது வந்து காதுங்காதும் வச்ச மாதிரி இதை வந்து பேசிப்பாங்க. அவர் அப்படி நடிச்சிட்டாரு, அந்த படம் பயங்கரமாக ஓடிடுச்சு, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அவரை மாதிரி ஏன் நீங்கள் ஒரு படம் நடிக்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்பாங்க. அப்புறம் சிவாஜிகிட்ட போய் அவரை மாதிரி உங்களால் நடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இங்கே போய் கேட்பாங்க. அதனால் அவர் என்ன பண்ணுவார், விஷப்பரிச்சையாக ஒரு படம் பண்ணி பார்ப்பார். அதனால் அந்த படம் ஓடாமல் போயிடும். சிவாஜி மாதிரி அவர் ஒரு படம் பண்ணலாமான்னு அவர் ட்ரை பண்ணுவார். ஆனால் எம்ஜிஆர் ட்ரை பண்ண மாட்டார். அது கொஞ்சம் எப்போவுமே சேஃபாக இருப்பார். இந்த போட்டிகள் வந்து எப்போவுமே இருக்கும் சினிமாவில், புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் ஒரு காலம், அடுத்த காலகட்டத்தில் ரஜினி கமல், ரஜினி கமலுக்குள்ளேயே இந்த போட்டி இருந்துச்சு. அதாவது ரஜினி கமல் அப்படின்னு உள்ள நுழையும் போது அதாவது இந்த போட்டி இதே மாதிரியான போட்டி வந்து தொடங்குச்சு. ஆனால் அந்த காலத்திலே ரஜினி கமல் ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து கமல் ரஜினி ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி நிறைய படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க ரஜினியும் கமலும். புரியுதா உங்களுக்கு? நம்ம இனிமேல் சேர்ந்து நடிக்க வேண்டாம், நீங்கள் தனியாக நடிங்க ரஜினி, நான் தனியாக நடிக்கிறேன், கமல் ரஜினி ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஸ்மூத்தாக ஒரு எப்படி சொல்கிறது, அழகான ஒரு முடிவு எடுத்து ரெண்டு பேருமே தனியாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நட்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துலேருந்தே காமிச்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ரெண்டு ரஜினியும் ரொம்ப ஃப்ரெண்டு, கமலும் ரொம்ப ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டை வந்து அவங்க கிரியேட் பண்ணி விட்டாங்க. அதனால் அந்த இடத்துலையும் பெரிய போட்டி வரல. இப்போ vijay ajith வரும்போது ஒரு போட்டி வர ஆரம்பிச்சிச்சு. முதல்ல வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவின் பார்வையிலன்னு ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்த படத்தில் நடிக்கும்போது விஜயும் பெருசாக அறியப்படாத நடிகராக இருந்தார், அஜித்தும் பெருசாக அறியப்படாத நடிகராக இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க. அந்த காலத்தில் போட்டியெல்லாம் இல்லை. இப்போ விஜயோட அம்மா சோபா இருக்காங்க இல்லையா, சோபா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து சமைச்சிட்டு போகிற சாப்பாடு வந்து அஜித்துக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. ஒன்றா அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றா தான் ரெண்டு பேரும் பேசிக்கிறது, ஃபோனில் பேசிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு ஒரு நட்பு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட மார்க்கெட்டுமே வேற மாதிரி வளர ஆரம்பிச்சு ரெண்டு பேருமே வந்து தமிழ் சினிமான்னு இரண்டு ஆளுமைகளாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை சார், இப்போ இந்த மார்க்கெட்டு வளர்ந்தது தான் பிரச்சனையா? ஐ மீன் அந்த பிரிஞ்சாங்களா, இல்லை வேற ஏதாவது கருப்பாடு உள்ள ஏதாவது வேலை பார்த்துச்சா?
இல்லை யாராவது ஒரு அல்லு சில்லு ஒரு 4 பேர் இருப்பாங்கல்ல நந்தா, அந்த 4 பேர் வந்து அங்கே போய் சொல்கிறது, இங்கே போய் சொல்கிறது, இங்கே போய் சொல்கிறது, அங்கே போய் சொல்கிறது. நான் சொன்னேன்ல எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து இருக்குது அப்படின்னு சொன்னேன்ல, அதே மாதிரி போய் சொல்லியிருக்கலாம், போயிருக்கலாம், இருந்திருக்கலாம்.
ஆ
ஆனால் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயுமே நிஜமாவே ஒரு போட்டி மனப்பான்மை வந்துருச்சு. அதாவது vijay ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர ஆரம்பிக்கும்போது பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, அது இதுன்னு படங்கள் கொடுக்கும்போது ajith வந்து வேறு விதமான படங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சார். ஆசை அதுலாம் அஜித்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனிக்கப்படுற நடிகராக மாற ஆரம்பிச்சார். இப்படி இவர் ஒரு வெரைட்டியாக வரும்போது அதாவது ரெண்டு பேரும் நல்லா வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் ஓப்பனாக சொல்ல போனால் தமிழ் சினிமாவின் அடுத்த தலைமுறை அப்படின்னு ajith விஜய்னு வரும்போது அந்த போட்டி வந்து ஆட்டோமேட்டிக்கலாக அவங்களுக்குள்ள வருது. ஒரு விளையாட்டா அந்த போட்டி ஆரம்பிச்சிச்சா, இல்லை வந்து எதுவும் மனசுக்குள்ளே வச்சு போட்டி ஆரம்பிச்சாங்களா, இதெல்லாம் நம்ம வந்து இப்போ இந்த காலத்தில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதோட போட்டி ஒன்று ஆரம்பிச்சிருச்சு ரெண்டு பேருக்குள்ளேயுமே. ஒரு சைலண்ட் வார் வந்து ஒன்று தொடங்கிடுச்சு.
ஆனா அந்த போட்டி சாதாரண போட்டியா தெரியலையே சார்.
அந்த ஆமாம்
படங்கள்ல பழைய டைலாக்லாம் எடுத்து பார்த்தா காரசாரமா மோதி இருக்காங்களே. இன்னைக்கு டேல பார்க்கும்போது ஏய் இது அது இல்லை அப்படின்னு மேட்ச் பண்றமே சார்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த போட்டி முதல்ல எங்கே தெரியுமா தொடங்குச்சு? அதாவது தீனா படம் பார்த்தீங்கன்னா, நம்ம மகாநதி சங்கர் சொல்லுவார். அதாவது வந்து ஒரு யார் யாரோ ஒரு டைலாக் சொல்லுவோம். அப்போ வந்து மகாநதி சங்கர் பின்னாடின்னு சொல்லுவார், ஏய் தலை இருக்கும்போது வாழாடக்கூடாது அப்படின்னுவாரு. அப்போ அந்த போட்டி வந்து தொடங்க ஆரம்பிச்சது முதல் டைலாக் அதான்.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த படத்தில் தான் ajith வந்து தலை அப்படின்னு பேசினாங்க பார்த்தீங்களா? அந்த பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆடியன்ஸ், அவங்க ஆடியன்ஸ், ajith ஆடியன்ஸ் தலை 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 அப்படின்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தான் அல்டிமேட் ஸ்டார்லாம் முதல்ல அஜித்தை கொண்டாடினது வந்து தலைங்கிற பேரில் தான் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இதே வந்து புதிய கீதைன்னு ஒரு படம் அதே காலகட்டத்தில் வந்த அடுத்து vijay படம் வந்து அதில் வந்து ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். அதாவது வந்து சுற்றி சுற்றி ஆளுங்க நிற்பாங்க. அவர் vijay வந்து அப்படி சேலஞ்சிங்காக ஒரு டைலாக் சொல்லுவார். ஏய் தலை வாலு முண்டம் எல்லாரையும் வர சொல்லு, நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்வாரு. அந்த டைலாக் அவர் பேசினார் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஃபுல்லாகவே போட்டியாக மாற ஆரம்பிச்சிச்சு.
ஓகே. இப்ப
அப்போ ajith ரசிகர்களுக்குள்ள என்ன ஆகி போச்சுன்னா, ஓ வந்து நம்ம தலை பேசினா அவர் தளபதி, அப்போ தளபதி இல்லை, அப்போ சின்ன தளபதி, புரியுதா உங்களுக்கு? சின்ன தளபதி வந்து கவுண்டர் கொடுப்பார் போல அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஈகோ ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவங்களுக்கு வந்து ஓ தலை பேசின டைலாக் நீ கவுண்டர் கொடுத்துட்டியா, நான் அடுத்து நான் கவுண்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரெட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா ajith வந்து ஏ அது ஏ அது ஏ அது அப்படின்னுவாரு. அது ஒரு மேனரிசம் மாதிரி பண்ணுவார். அது பேசும்போது அப்படின்னு தான் இருக்கும். உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து அவருடைய யூத் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, vijay படம் யூத் படம் வந்துச்சு.
ஆமா.
யூத் படம் வரும்போது ஏய் அது அது அதுன்னா எதிரா, ஏய் எதிரா அப்படின்னு கேட்பாரு.
ஆமா.
உடனே இன்னும் ரசிகர்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க யதார்த்தமாக பேசின மாதிரியும் தெரியல. உண்மையாக சொல்லப்போனால் அவங்களுமே டயலாக் வந்து பாண்டடாக வச்ச மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி. அந்த போட்டி வந்து அந்த காலத்தில் வந்து அது எப்படி சொல்கிறது, அது வந்து நல்ல படங்கள் ஓடிச்சு அந்த நேரத்தில். அதாவது விஜயோட படமும் நல்லா ஓடிச்சு, ரஜினி விஜயோட படமும் நல்லா ஓடிச்சு, அஜித்தோட படமும் நல்லா ஓடிச்சு. அந்த போட்டி வந்து இவங்களுக்கு வந்து அவங்களுடைய மார்க்கெட்டுக்கு பெரிய லெவலில் உதவி பண்ணுச்சு அப்படி எடுத்துக்கிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் வந்து அந்த போட்டி வந்து இதில் இது பேசினார் பாருங்க, இது பேசினோன்னா இன்னும் அது அந்த லைட்டாக எரிஞ்சுக்கிட்டு இருந்த ஃபயரு இன்னும் வந்து நிறைய டயரெல்லாம் தூக்கி எரியிற மாதிரி பெரிய அந்த போகி அன்னைக்கு டயர்லாம் போட்டு எரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேருக்கும் போட்டி, ரெண்டு ரசிகர்களுக்கும் போட்டி. அந்த நேரத்திலேயே ரசிகர்கள் வந்து ajith வேற vijay வேற அப்படின்னு பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ajith வேற vijay வேற. என்ன சொல்ல வரேன்னா, அதாவது வந்து ரெண்டு பேரும் இனிமேல் ஒன்று சேர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்ல வந்து ரெண்டு பேரையுமே பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த ஒரு போட்டிங்கிறது, அதாவது ஒரு போட்டி ஆரோக்கியமான போட்டியா தொடங்குது. அது ஒரு கட்டத்துல வந்து டயலாக் மோதல் போட்டியா மாறுது.
ஆமாம் மாறுது.
இருக்கு. இப்ப அதுக்கு அடுத்த படங்கள்லயும் நிறைய தொடர்ந்தது தானே சார்? அடுத்து வேற ஏதாவது படங்கள் இந்த மாதிரி மோதல் தொடர்ந்துச்சா?
நான் வந்து எல்லாத்தையும் நானே சொல்கிறேன். என்னோட ஜென்ரேஷனோட நீங்கள் ரொம்ப வாட்ச் பண்ணியிருப்பீங்க ajith vijay.
எனக்கு ரொம்ப பிடிச்ச Dialogue வந்து
எந்த டைலாக் எந்த படத்தில் அடுத்த போட்டி என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம் நீங்கள்.
இல்ல திருமலை படத்துல வந்து வாழ்க்கை ஒரு வட்டம்டா, இதுல ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான் அப்படின்னு vijay சார் சொல்லுவாரு.
ஆ ஆ ஆ vijay சொன்னார்ல. அப்புறம் அந்த படத்துக்கு ஜனா படத்தில் அவர் பதில் சொல்லியிருப்பார்.
ஆமா.
என்ன சொல்லியிருப்பார்? ஏய் வட்டம் சதுரம்லாம் கிடையாது, மேலே போயிட்டு கீழே போயிட்டு வர்றதுக்கு நான் நேர்கோட்டில் போயிட்டு இருப்பேன், டேய் நான்டா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதில் கொடுப்பார்.
ஆமா.
இவர் வட்டம்னு இருப்பார். இவர் உடனே வட்டம் சதுரம்லாம் கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? நேரடியாக ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். இன்னும் இதுக்கு ஒரு படி மேலே போனால் சுக்கரன் ஒரு படம் vijay படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் பேரே வந்து ஜனா. அடி அடி நடிப்பார் ஜனா. டே ஏய் வருவான் ஜனா, ஏய் ஜனா ஜனா ஜனான்னு vijay கூப்பிடும் போது வில்லன் பேரே ஜனான்னு வச்சார். அதாவது வந்து ajith வந்து டைரக்டாக அட்டாக் பண்ணுற மாதிரி. இது ஒரு போட்டிங்க அந்த காலத்தில் வந்து ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு. ஜாலியாக நடந்துச்சா இல்லை வந்து கேஷுவலாக நடந்துச்சா இல்லை ரெண்டு பேரும் மார்க்கெட் வந்து அதாவது இந்த இப்படி பேச ஆரம்பிச்சோன்னா ரெண்டு பேரும் மார்க்கெட் ஜாலியாக பிக்கப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு பூமுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. vijay மார்க்கெட்டும் பூமுக்கு வர ஆரம்பிச்சு, ajith மார்க்கெட்டும் பூமுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து அவங்க ரசிச்சாங்களா இல்லை அவங்க மார்க்கெட் நல்லா வருதுங்கிறதுனால அதை வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சாங்களா, அது தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்கிற மாதிரி செஞ்சு கடைசியில் வந்து இது ரசிகர்கள்ட்ட பெரிய போட்டியை கிரியேட் பண்ணிடுச்சு. அப்புறம் ஒரு பாட்டு.
ஐயோ சார், டயலாக்ல ஃபைட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாட்டுல ஐயோ இப்போ வரைக்கும் மீம்ஸ்லாம் அந்த ட்ரோல்ல போட்டுன்னு இருப்பாங்க சார்.
ஆமாம்
ஐ மீன் ரெண்டு ஃபேன்ஸுமே அடிச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து இந்த பாட்டு வரைக்கும் இங்க பாட்டு எதிர்பாட்டு, என் பாட்டுக்கு யாரில் எதிர்பாட்டு பாடுறதுங்கிற மாதிரி தல தளபதி பாடல்.
ம் ஆமாம்.
அது அது ஏதாவது பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
உனக்கென்ன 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 எந்த படம் சொல்லுங்க?
ஆமா, எனக்கு தெரிஞ்ச அட்டகாசம்
கரெக்டாக பிடிச்சிட்டிங்க. அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பீரியட்லாம். அதாவது அவர் சொல்லுவார், அதாவது வந்து என்னை வளர்த்து விடுறதுக்கு தகப்பனும் இல்லை, சாஞ்சி கொள்றதுக்கு தாய்மடியும் இல்லை டயலாக் போட்டிருப்பார். அதாவது என்ன மீனிங் அப்படின்னா, vijay வந்து அவங்க அப்பா வந்து உருவாக்குனாரு, அவங்க அம்மா வந்து கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. எப்படி சப்போர்ட் பண்ணாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ வந்து vijay வந்து தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டான்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அவங்க அம்மா வந்து அந்த பாட்டே அவங்களும் பாடியிருப்பாங்க, அம்மாவும் மகனும் பாடியிருப்பாங்க. அவங்களும் வந்து எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது என்ன பார்த்தாலே இந்த பொண்ணு தான் கிருங்குது கிருங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும். பார்த்துருக்கீங்களா உங்களுக்கு? அதாவது சாஞ்சிக்கிறதுக்கு தாய்மடியும் இல்லைன்னா இப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களும் வந்து vijayக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த பாட்டெல்லாம் வரும்போது சார், அதாவது வந்து இந்த பாடலை பாடியவர் உங்கள் vijay அப்படின்னு போடுவாங்க. புரியுதா உங்களுக்கு?
தெரியும்.
அப்போ வந்து இந்த பாட்டெலாம் பாடும்போது அம்மாவும் மகனும் பாடினாங்கன்னா அது ஒரு பப்ளிசிட்டி, அது ஒரு ஆடியன்ஸ் கிட்ட ரீச். ஓ, அவங்க ரெண்டு பேருமே பாடியிருக்காங்களா, அது என்ன ரெண்டு பேரும் சோக பாட்டு பாடல, ரெண்டு பேரும் ஒரு ஜாலியான ஒரு தொட்டபெட்டா ரோட்டு மேலே மாதிரி ஒரு சூப்பர் சாங் பண்ணி பாடியிருக்காங்க.
இப்போ எஸ்ஏசி சினிமா பின்புலத்துல இருக்காரு, சோபா சந்திரன் அவங்களும் இருக்காங்க, அப்புறம் சுரேந்தர் இருக்காங்க.
ஆமாம்
விஜயோட பின்புலமே வந்து ஒரு சினிமா பின்புலத்தோட வர்றாரு. ஆனா ajith அவர்
ஆமாம். இன்னும் சொல்லப்போனால் சுரேந்தர்னு சொல்லிட்டீங்க நடுவில். சுரேந்தர் எத்தனை படம் வந்து vijay பாடி கொடுத்துருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
நிறைய பாட்டு பாடியிருக்காரு சுரேந்தர் vijayக்கு. அதாவது வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் vijayக்கு இருந்ததுங்கிறது உண்மைதான். அதாவது ஆரம்ப காலத்தில் தான் vijay வந்து நடிக்க ஆசைப்பட்டப்ப எஸ்ஏசி சாருக்கு அதில் விருப்பம் கிடையாது. ஆனால் vijay வந்து நடிச்சே ஆகணும்னு பிடிவாதம் பிடிக்கும்போது ஆரம்பத்தில் அவரே சொந்த படங்கள் தயாரித்து அவரே தன்னுடைய பையனை வந்து நாளைய தீர்ப்பு, செந்தூரபாண்டி, ரசிகன் தேவா அப்படி 4 படத்துக்கு மேலே அவரே ப்ரொடியூஸ் பண்ணார். அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி ப்ரொடியூசர் டேரக்டராக இந்த ஃபீல்டில் எஸ்டாப்ளிஷாக இருந்தார். இப்போ வந்து விஜய் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வாரிசு கதாநாயகன் கூட பேசினாங்க அந்த காலத்தில். புரியுதா உங்களுக்கு?
ஆனா ajith அப்படி இல்ல.
ajith அப்படி இல்லை. ajithக்கு யாருமே இல்லையா.
ஓகே.
ajith சாதாரணமாக ஒரு பைக் மெக்கானிக்காக இருந்து, அதாவது வந்து அப்போவே பேஷனாக வண்டி பைக்கில் தான் போவார். vijay அப்போ காரில் போவார். அப்போ டாடா சீரான்னு ஒரு கார் இருந்துச்சு, அதில் தான் ஷூட்டிங்லாம் போவார். ஆனால் ajith அப்போ அமராவதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாதாரணமாக பைக்கில் தான் போவார். பைக்கில் போனாலும் அவர் ஸ்டைலாக இருப்பாருங்கிறது வேறு விஷயம். ஆனால் பைக்கில் தான் போவார். ஜம்முன்னு ஒரு ஹெல்மெட்டை போட்டு கேஷில் போவார். இறங்கும்போது ஹெல்மெட் நானே நேரே பார்த்துருக்கேன் சில ஷூட்டிங்ஸ்ல எல்லாம். ஆரம்ப காலத்தில் ajith வந்து காரை விரும்பலைன்னு சொல்கிறதா இல்லை கார் வாங்காத காலத்தில் பைக்கில் வந்தாரான்னு சொல்ல முடியாது. ஆனால் ajithக்கு பெரிய சப்போர்ட்டுன்னு ஒன்று இல்லை. அப்புறம் அதே பாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் பாடியிருப்பாங்க. ஹிட்லர் என்ன பாட்டு அது?
ஆமா, ஆக்சுவலா அவங்க அதுல ஹிட்லராக வாழ்வது கூடியது, புத்தராக வாழ்வது கூடியது அட்டகாசம்ல வைப்பாங்க.
பாடுவாங்க
அதுக்கு வந்து சச்சின்ல ஹிட்லர் வாழ்க்கையும் வேணாம், புத்தர் வாழ்க்கையும் வேணாம், நாம நம்மளா வாழ்ந்துக்கலாம். நீங்க ரிப்ளை ஞாபகம் இருக்கு சார்.
இருக்கு, பார்த்துருக்கீங்களா? நான் இருக்கா. அப்புறம் இன்னொரு படம், அந்த படம் பேர் என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரில. ajith வந்து அந்த பாட்டில் வந்து உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி ஆடி இருப்பார். அப்போவே வந்து ட்ரோல் ஆச்சு அந்த பாட்டு.
ஒரு டான்ஸ்
இது வந்து ரோப்பு கட்டி தான் ajith அப்படி உட்கார வச்சு ஆட வச்சாங்கன்னு.
ஏகன் படம்னு நினைக்கிறேன் சார்.
ஏகன் படமா? ஏகன் படத்தில் அப்படி ஆடினாங்க.
ஆமா,
vijay வந்து அதுக்கு பதிலடி கொடுத்துருப்பாரு. அது எந்த படம்னு சொல்லுங்க.
தெரியலையே சார்.
இல்லை நீங்களே தெரிலன்னா எப்படி சொல்லுங்க, யூத் தானே நீங்க.
இல்ல சார், எனக்கு தெரிஞ்சு வில்லு படமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வில்லு படம் தான்.
அந்த ஸ்டெப் அந்த வில்லுல போட்டா அது
அந்த ஸ்டெப்பு வில்லு படத்தில் டைரெக்டாகவே உட்காந்து உட்காந்து ஆடி இருப்பார். அவர் ரோப்பெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
ஏன்னா vijay வந்து ஒரு சூப்பர் டான்ஸர், அதில் ஒன்று. ajith வந்து ஒரு மாசுனா vijay வேற ஒரு மாசு. ரெண்டு பேருமே ஈக்குவலண்ட்டாக ஒரு காலத்தில் பயங்கர மாஸ் ஹீரோவாக சினிமாவில் ட்ராவல் பண்ண ஆரம்பித்து ஒன்றா ட்ராவல் ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கணிப்பு சரின்னா அமராவதி கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு முன்னாடி ajith அறிமுகமாயிட்டார்னு நினைக்கிறேன்.
அது தெரியல சார், மேபி இருக்கலாம் தான் நினைக்கிறேன்.
சரியா? மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம். ajith வந்த அதே காலகட்டத்தில் விஜயும் வரார்.
ஒரு சில ஒரு வருடம்
ஆமாம், சின்ன சின்ன இடைவேளையில் விஜயும் உள்ளே வந்துடுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் அது பெரிய போட்டியாக மாறி இன்னைய அளவில் பாருங்கள், விஜயும் அஜித்தும் தான் இந்த மாஸ் ஹீரோ. அடுத்து அதாவது ரஜினி, கமல், அப்புறம் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியில் அவங்க ஒரு தனி செட்டு, அது கொஞ்சம் முன்னாடி செட்டு. இப்போ இருக்கிற செட்டு வந்து vijay ajith தான். vijay அஜித்துக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்கள், கிட்டத்தட்ட vijay அஜித்தும் 94, 93, 95 காலகட்டங்கள்லேருந்து வந்து இப்போ 30, 32 வருஷமாக சினிமாவில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வேறு வேறு விதத்தில் சூப்பர் ஹீரோஸு. ரெண்டு பேருக்குமே வேறு வேறு ரசிகர்கள் இருக்காங்க. அஜித்துக்கு ஒரு ரசிகர் இருக்காங்கன்னா அஜித்தை பார்த்தாங்கன்னா போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவாங்க போல, அப்படி ரசிகர்கள் ajith இருக்காங்க. விஜயை பார்த்தா இன்னைக்கு பாருங்க அரசியலுக்கு வந்துட்டார் vijay. விஜயை பார்த்தா அதாவது வந்து தளபதி எங்கே போனாலும் தளபதி தளபதி அப்படின்னு வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து சீஃப் மினிஸ்டர் vijay தான், 26ல் சீஃப் மினிஸ்டர் vijay தான் அப்படின்னு vijay ரசிகர்கள் வந்து vijay வந்து தூக்கி கொண்டாடுறாங்க. அது ajith ரசிகர்கள் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ரேஸ் கீஸ்ன்னு அவர் ஜாலியாக போயிட்டு இருக்கிறார். அவர் வேற ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக போய் ரேஸ் ஓட்ட, கார் ஓட்ட, அவர் ஒரு ஸ்டைலு. ரெண்டு பேரும் வேற வேற ஸ்டைலாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மாறிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ரொம்ப மெச்சூரிட்டி வந்துருச்சு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அதாவது இந்த விளையாட்டுத்தனமான போட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது விளையாட்டு, நான் முதல்ல சொன்ன மாதிரி விளையாட்டுத்தனமான போட்டியா இல்லை மார்க்கெட்டு ரெண்டு பேருக்குமே நல்லா ரைஸ் ஆகுதுங்கிறதுனால அந்த போட்டியை விரும்பினாங்களா என்னன்னு தெரியல. யதார்த்தமாக அந்த போட்டியை விரும்பி இப்போ வந்து ரெண்டு பேருமே அவங்க மெச்சூரிட்டி லெவலுக்கு வந்துட்டாங்க. காரணம் என்ன, ரெண்டு பேரும் 50+ ஆயிட்டாங்க.
ம்.
ஓகேவா? ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெச்சூரிட்டி அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. ஒரு பக்கம் vijay அரசியல் போயிட்டார், ஒரு பக்கம் தலை வந்து ரேஸுக்கு போகிறாரு, இப்படி போய் ஜாலியாக வந்து வேறு வேறு ரூட்டில் கேஷுவலாக போயிட்டாங்க.
புடிச்சதெல்லாம் பண்ண போயிட்டார்.
ஆனால் ரசிகர்கள் அவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இன்றைய அளவில் வந்து அதாவது வந்து சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் நந்தா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப கேவலமாக திட்டிக்கிறாங்க, அசிங்கமாகவும் கெட்ட வார்த்தைகள், நல்லா பயன்படுத்த முடியாத வார்த்தைகள், அதாவது அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க சில வார்த்தைகள்லாம்.
அது கெட்ட கெட்ட இல்ல கெட்ட வார்த்தையை போட்டே ட்ரெண்ட் பண்றாங்க.
அதை நம்ம வந்து இந்த இப்போ நம்ம உட்காந்து அதில் பொது வெளியில் பேச முடியாது. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி ajith ரசிகர்கள் vijay திட்டுறாங்க, vijay ரசிகர்கள் ajith திட்டுறாங்க. இது என்ன நல்ல ட்ரெண்டு கிடையாது. எப்படி வந்து அவங்கள வந்து போட்டின்றதை பார்த்து சந்தோஷப்பட்டு ரசித்து அந்த காலத்துலேருந்து போட்டி மனப்பான்மை வந்துருச்சு. இப்போ ரெண்டு பேருமே மெச்சூர் ஆயிட்டாங்க. அதே அப்போ அஜித்தையும் விஜயும் ரசித்த அந்த ரசிகர்களுக்கும் இந்த அந்த மெச்சூரிட்டி வரணும். அதானே உண்மை.
ம்.
அந்த மெச்சூரிட்டி வந்தால் தான் இது வந்து ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு அழகான கேமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ ஒரு கட்டத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி டைலாக்ல சண்டை போட்டு, பாட்டில் சண்டை போட்டு, டான்ஸில் சண்டை போட்டு ஒரு மூச்சு இருக்கும், ஒரு கிளாஷ், யார் வந்து கிளாஷ் வின்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. 96ல் 2 படம் கிளாஷ் வருது.
ஆமாம் ஆமாம்,
அதில் வந்து 2 பேருமே ஹிட் எடுத்தாங்க. 97ல் வந்த படத்தில் vijay வின் பண்ணாரு.
நிறைய படம் வந்திருக்கு.
அந்த மாதிரி vijay லீடு போவார், ajith லீடு போவார். கட்சியில் ஆனால் வந்த 2க்கு மட்டும் உங்களாலே பதில் சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு கோத்து வர பாருங்க, ஜில்லா வீரம் வந்தது, எது பிளாக், எது வந்து நம்பர் 1, எது நம்பர் 2 சொல்லுங்க.
ரெண்டு பேரும் சமமாக ஓடிச்சு. ரெண்டு பேருமே ரெண்டு ajith ரசிகர்களும் அஜித்தை கொண்டாடினாங்க, அதுவும் சூப்பராக ஓடிச்சு. வீரம் வாரிசு துணிவு கேட்கவே வேணாம்.
வாரிசு துணிவு.
அது யார் வாரிசு, யாரு யாருக்கு துணிவு, இப்படி வந்து அவங்க அதுவும் சூப்பராக ஓடிச்சு.
ஆக்சுவலி விடை தெரியாத 2 கேள்வி கூகுளில் போய் தேடினீங்கன்னா இந்த 2 கேள்வி தான் வந்து நிற்கும்.
ஆமாம், இல்லை அதாவது ஜில்லா வாரிசு கூட விட்டுருங்க, அதுக்கும் அடுத்து இப்போ வாரிசு துணி வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு தான் சுத்தமாகவே விடை தெரியாது. ஜில்லா வீரம் பேசும்போது கூட வீரம் கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஜில்லா கொஞ்சம் சுமாருன்னு தான் சொல்லுவாங்க ஜென்ரலாக சொல்லும்போது. ஆனால் பார்த்தீங்கன்னா வாரிசு துணி வந்ததுக்கப்புறம் இதுவா அதுவா, இதுவா இதுவா, அதுவா இதுவா அப்படின்ற பயங்கர போட்டி வந்து இதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி விடை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு போட்டியாக மாறிடுச்சு.
வெரி காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின் இந்த PST examination of central board அப்படிங்கிற மாதிரி எதையோ அவ்வளோ ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின் சார். எனிவேஸ், அந்த 2 ஐ மீன் ஒரு மோதல் இருந்தாலும் அவங்க ஒரு போட்டியோட மோதலை ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையில அந்த போட்டி ஆரோக்கியமான போட்டியை மாதிரி இருவருமே பெரிய நட்சத்திரங்களா மாறிட்டாங்க.
பெரிய டிசைடிங் ஃபேக்டராக மாறிட்டாங்க. அதாவது அரசியல்லையும் சரி, சினிமா துறையிலையும் சரி, பெரிய இடத்துக்கு. ஆனால் அவர்களை ஏற்றி விட்டவர்கள் இந்த ரசிகர்கள் தான். இந்த ரசிகர்கள் அவர்களை இறக்கியும் விட பார்க்குறாங்க. அண்ட் அவர்கள் வாழ்க்கையும் பார்க்கறது இல்லைங்கிறது தான் ajith சார் வந்து ajith வாழ்க vijay வாழ்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்கன்னு கேட்குறாரு.
அதான் அது அந்த மெச்சூரிட்டி பாருங்க. அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து எப்போவுமே ajith வாழ்க vijay வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க அப்படின்றத ajith இப்போ கேட்டாரா? இது வந்து மெச்சூரிட்டி பாயிண்டினுடைய உச்சம். புரியுதா உங்களுக்கு? இதே மெச்சூரிட்டி பாயிண்ட்ல vijay இதே மாதிரி ஏதாவது ஒரு அப்போ எப்படி போட்டி போட்டாங்க? எல்லாத்துக்கும் போட்டி போட்டாங்கல்ல. இப்போ அதாவது வந்து பாட்டில் போட்டி போட்டாங்க, டைலாக்ல போட்டி போட்டாங்க, ஃபைட்டில் போட்டி போட்டாங்க, எல்லாத்துலையும் படத்தில் போட்டி போட்டாங்க. ஒன்றா படம் ரிலீஸ் ஆச்சு, போட்டி போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்கல்ல. இப்போ இவர் ajith இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருல்ல, அதான் என்ன ஸ்டேட்மெண்ட்டு? ajith வாழ்க vijay வாழ்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி எப்போ உங்கள் வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு கேட்டிருக்காருல்ல, அதுக்கு ஒரு போட்டி. vijay வந்து அதே மாதிரி ஒரு டைலாக், ஒரு மாஸ் டைலாக் ஏதோ ஒரு மீட்டிங்கில் இப்போ அரசியல் தலைவராக வந்துட்டார், அவர் சொல்லணும். சொல்லிட்டாருன்னு வச்சுக்க, இந்த போட்டி ஒரு நிறைவுக்கு வந்துடும். இல்லைன்னா விடமாட்டாங்க.
இல்லை சார், நிறைவுக்கு வேணாம் சார். vijay சார் எப்படி சொன்னால் நல்லா இருக்கும் சார். நண்பர் ajith சொன்னார் vijay வாழ்க ajith வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ வாழ போறீங்கன்னு சொன்னார். அதே நண்பர் ajith, உங்களுக்காக நான் சேர்த்து சொல்கிறேன், உங்களை எல்லாரையும் வாழ வைக்கிறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு டைலாக் சொன்னா சூப்பராக இருக்கும் சார்.
இல்லை இல்லை, ஏதோ ஒரு ஆடியோ லான்ச்சில் கூட vijay பார்த்தீங்கன்னா கோட்டோட வருவார், நண்பர் ajith மாதிரி.
நண்பர் ajith மாதிரி. ஆமாம் சார், பீஸ்ட் நினைக்கிறேன்.
ajith தலைன்னு சொல்லுவாரோ? எந்த ஆடியோ ரிலீஸ்ன்றதெல்லாம் வேண்டாம், வந்தாருங்கிறது தானே மேட்ரு, அதான கண்டென்ட்டு.
நண்பர் ajith மாதிரி, நண்பர் ajith.
நண்பர் ajith மாதிரி அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து எப்படின்னா அவரோட மெச்சூரிட்டி பாயிண்ட்டையும் காமிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்,
ஆடியன்ஸ் வந்து இதை புரிஞ்சுக்கணும். அதாவது ரெண்டு பேரும் வந்து எதிரிகள் அல்ல, ரெண்டு பேரும் வந்து ஒரு தொழிலில் போட்டியாக சில படங்கள் பண்ணாங்க, அந்த போட்டி தேவைப்பட்டுச்சு. அந்த போட்டி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் ஆகி ரெண்டு பேருக்குள்ள அடிதடியாக, அதாவது ரசிகர்களுள்ள அடிதடியாக மாறக்கூடாது. ரசிகர்கள் வந்து ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்கணும், ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம்.
ஓகே
நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நடிகனை ரொம்ப கொண்டாடாதீங்க அப்படிங்கிறது ஜென்ரலான ஸ்டேட்மெண்ட்டு நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வரேன்.
அது
நடிகர்களை வந்து நடிகர்களாக பாருங்கள், சந்தோஷப்படுங்க. அதாவது வந்து ஒரு ஹீரோஸ் வந்து அவங்களுக்கு ட்ரீட் கொடுக்குறவங்க, ஆடியன்ஸ்க்கு ட்ரீட் கொடுக்குறவங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ ரஜினி கமல் ஆகட்டும், அவங்களும் ஆடியன்ஸ்க்கு ட்ரீட் கொடுக்குற ஆர்டிஸ்ட். இப்போ vijay ajith ஆகட்டும், அவங்களும் ஆடியன்ஸ்க்கு ட்ரீட் கொடுக்குற ஆர்டிஸ்ட். எல்லா ஆர்டிஸ்டாலையும் ட்ரீட் கொடுத்துட முடியாது, புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி இந்த ட்ரீட் கொடுக்குற ஆர்டிஸ்ட்டை வந்து நீங்கள் ரசிங்க, உச்சத்துக்கு தூக்கிட்டு போய் கொண்டாடுங்க, சந்தோஷப்படுங்க, எல்லாம் படத்தை பாருங்க, விசில் அடிங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் வந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துங்க, உங்களை வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்குங்கன்னு தான் முதல்ல இருந்தே நம்ம சொல்கிறோம். இப்பயும் நம்மளோட ஸ்டேட்மெண்ட் அதுதான்.
ஓகே சார். என்னன்னு அந்த வீடியோ முடிக்கும் போது எப்படி vijay சார் அண்ட் ajith சாருடைய அந்த ஃபைட் ஒரு இடத்துல தொடங்கி இன்னைக்கு இந்த அளவுக்கு மிகப்பெரிய இரு துருவங்களாக மாறியிருக்காங்களோ, ஒரு சின்ன ஒரு கற்பனை, சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுதான் ஒரு போட்டு போட்டாங்களா, அந்த மாதிரி விஜயும் அஜித்தும் சேர்ந்தா எப்படி இருக்குங்கிறத சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
நான் அரசியல் களத்தில் சொல்கிறேன், சேர்ந்தா நல்லா இருக்கும், பட் சேர வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பே கிடையாது.
சரி சார், பொறுத்து வந்து பார்ப்போம். சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் வீடியோ முடிச்சிடும்.
இல்லை இல்லை, ரெண்டு பேருமே எப்படின்னா நந்தா, இவர் வந்து வேற ஃபீல்டில் மாசாக போயிட்டுருக்காரு, அரசியலில் ட்ராவல் பண்ணுறாரு vijay. அவருக்கும் நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்குது, நிஜமாகவே இருக்குது.
அது வந்து அவர் அந்த மெச்சூரிட்டியோடு அவர் நடந்துக்கணும். இவர் வந்து ரேஸு அது இதுன்னு ஜாலியாக போக ஆரம்பிச்சிட்டாரு. இவரும் லைஃப்பை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த பணம் சம்பாதிக்கிற ஒரு அர்ஜி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இது அது வந்து இப்போ ரெண்டு பேருக்குமே குறைஞ்சிருச்சு. ரெண்டு பேருமே வந்து செட்டில்மெண்ட், அதாவது வந்து ஒரு செட்டில்டு ஒரு கம்ஃபர்டபுள் லைஃபுக்கு நம்ம வாழலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லா வரணும், ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்.
ஓகே சார், ரெண்டு பேருமே நல்லா வரட்டும்.
ரெண்டு பேரோட ரசிகர்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், அதுதான் இங்கே முக்கியம்.
ஓகே சார், அதான் சார், அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட ரசிகர்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்காக அரசியலுக்கு வந்து ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும். அதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.